வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது Ebi Fitness, நான் எபி. எல்லாத்துக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்ன முடிஞ்சதுக்கப்புறம் வாழ்த்து சொல்கிறாங்கிறீங்களா? சரி, என்ன பண்ணுறது, முடிஞ்சதுக்கப்புறம் தானே வீடியோ போடுறோம். சரி, இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, 2025 அக்டோபர் மாதம் நடந்த mr olymbia, சரிங்களா? அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதில் என்ன நிறை குறை, அதில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி விவாதிக்க போகிறோம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிடலாம் வீடியோவை. அதாவது எந்த வருஷமுமே இல்லாமல் இந்த வருஷம் 3 இந்தியர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க இதில் mr olymbia போட்டிகளில். அதில் பல்வேறு விதமான போட்டிகள் இருக்குது, சரிங்களா? ஏதோ 212ன்னு ஏதோ நடத்துகிறாங்க, ரொம்ப குள்ள குள்ளையாக வந்து நிற்கிறாங்க. அப்போ குள்ளர்களுக்கும் நடத்தியிருக்கிறாங்க, பெண்களுக்கு நடத்தியிருக்கிறாங்க, உடல் ஊனமுற்றோருக்கு நடத்தியிருக்கிறாங்க, man physique, classic physique, open body பில்டிங்னு நிறையா நடந்திருக்கு. இதில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா ஓப்பன் பாடி பில்டிங், அதுக்கப்புறம் கிளாசிக் ஃபிசிக், மேன் ஃபிசிக், இப்படியெல்லாம் அப்படியே அடுத்தடுத்து நடக்கும். இந்த வருஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா மேன் ஃபிசிக் பிரிவில் வந்துட்டு மனோஜ் பாட்டீலுன்னு ஒருத்தர் கலந்துருக்கிறாரு. கிளாசிக் ஃபிசிக்கில் வந்துட்டு சுன்மீத் கில்ல ஒருத்தர் கலந்துருக்கிறாரு, சர்தார் பஞ்சாபிக்காரர். அடுத்தது வீல் சேர் பிரிவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேரளாவை சேர்ந்தவர் ராஜேஷ் ஜான், அவர் கலந்துருக்கிறார். 3வது பரிசு வாங்கியிருக்கிறாரு, சரிங்களா? அவர் ஏற்கனவே அர்னால்டு கிளாசிக்கில் 2 முறை வின் பண்ணதான் நான் கேள்விப்பட்டேன். ஆனால் இங்கே உடலை வருத்தி ரொம்ப கட்டுக்கோப்பாக அந்த உடலை ரெடி பண்ணி ஸ்டேஜுக்கு கொண்டு போனால் அங்கேயும் பாலிடிக்ஸு பண்ணிடுறாங்க. அரசியல், மத சம்பந்தமான அரசியல் பண்ணி உண்மையான திறமையுள்ள உண்மையான ஒரு பாடி, ஒரு வேறு லெவல் பாடி இதை வந்துட்டு இவங்க நிராகரிச்சிடுறாங்க, தப்பாக கொடுத்துட்றாங்க பரிசுகளை, அந்த டைட்டில் வின்னரை வந்து மாற்றி கொடுத்துட்றாங்க. இது இப்போ மட்டும் இல்லை, அப்பத்துலேருந்தே நடந்திருக்கு. சரி, இப்போ இந்த ஒலிம்பியாவுக்கு வந்து நம்ம ஆளுக்கு இப்போ தான் போகிறாங்களான்னா இல்லை, 2 வருஷத்துக்கு முன்னாடியே, 2 வருஷமோ 3 வருஷமோ புவன் சௌகானுன்னு ஒருத்தர் போனார். 1985லேயே நம்ம ஆள் ஒருத்தர் போயிருக்கார், பிரேம்சந்த் டோக்ரான்னு. சரி, இன்றைக்கி வந்து மேன் ஃபிசிக்லேயும் கிளாசிக் ஃபிசிக்லையும் கலந்துக்கிட்டாங்க. வருங்காலத்தில் ஓப்பன் பாடி பில்டிங்லேயும் கலந்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்தியன்ஸுக்கு இருக்குது, சரிங்களா? ஆனால் ஓப்பன் பாடி பில்டிங்கில் 1985லேயே டோகரா அவர் போயிருக்கார். பிரேம்சந்த் டாக்ராவோ டோக்ராவோ ஏதோ பேர் போயிருக்காரு. ஆனால் அதில் ஒரு நேச்சுரலும் பார், அதுதான் ஏற்றுக்கவே முடியாது, சரிங்களா? ஓகே, ஒவ்வொன்றா சொல்கிறேன். அதாவது 1980ன்னு நினைக்கிறேன், அர்னால்டு படம்லாம் நடிச்சுட்டு வந்தார். நடிச்சுட்டு வந்து கடைசியாக ஒலிம்பியாவில் கலந்துக்கும் போது அவருக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் கூட இருந்த ஆளை பாருங்களேன், அந்த ஃப்ரான்ஸே என்னமோ பேருங்க, அவர் ஐயா பேர். இன்றைக்கும் 80 வயசுக்கு மேலே, இன்றைக்கும் ஒர்க் அவுட்டெல்லாம் பண்ணுவார், வந்து உடம்பெல்லாம் காமிச்சிட்டு போகிறவர். அவர் வந்து அட்டகாசமான ஒரு பாடி. அவர் ஒரு டைமு ரெண்டு டைமும் mr olymbia வாங்கியிருக்கிறார் அவர். ஆனால் அர்னால்டுக்கு கொடுத்துட்டாங்க. படம் நடிச்சுட்டு வந்து எந்த ஒரு கண்டிஷனுமே இல்லை பாடி, சரிங்களா? என்ன அந்த ஒர்க் அவுட் பண்ணதுனால அந்த பாடி அப்படியே இருந்தது. ஆனால் கண்டிஷனுன்னு பார்த்தா அந்த ஃப்ராங்க்குங்கிறவர் தான் இருந்தார். ஆனால் அர்னால்டுக்கு கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் 2007 மார்டினுக்கும் ஜெய் கட்லருக்கும் ஃபைனல் நடந்துச்சு mr olymbia. அதில் அந்த மார்டின் எப்படி இருப்பாருன்னு நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். வேறு லெவல் பாடி, ஜெய் கட்லரை விட அட்டகாசமான பாடி. பார்க்குற எல்லாருமே சொல்லுவாங்க அவ்வளோ வேற லெவல் பாடி. ஆனால் ஜெய் கட்லருக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ அது போக நிறையா நடக்கும், உள்ளே நடக்கும், நமக்கு தெரியாது, சரிங்களா? நமக்கு கண்ணுக்கு முன்னாடி நடக்கிறத பார்த்து தான் நம்ம வீடியோ பண்ணுறோம். இந்த வருஷம் நம்ம ஹாடிக்கும் அந்த டேரிக்கா அவருக்கும் நடந்த டேரிக்கு 22ல என்னமோ 22 23 mr olymbia வாங்கியிருக்கிறாரு. 22ல் யார் வாங்கினா? ஹாடி தான் வாங்கினார். 24ல் வந்து அந்த சாம்சன்ட்டு அவர் வாங்கினார். இப்போ 25ல் திரும்ப அந்த டேரிக்கே கொடுத்துட்டாங்க. கண்டிஷனுன்னு பார்த்தீங்கன்னா ஹாடி சூப்பன் தான். இதை நம்ம ஹேபடி லைட் வெயிட் பேபி அவரே சொல்லிட்டார், இந்த வருஷம் mr olymbia வந்து ஹாடிக்கு தான் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. ஆனால் இந்த டைரக்டுக்கு கொடுத்துட்டாங்க. அவங்களுடைய ஃபோட்டோஸ் இருந்தாலும் நான் இங்கே போடுறேன் பாருங்கள். என்ன காரணம்னு கேட்டால், இந்த பாடி பில்டிங் வல்லுநர்கள் இருப்பாங்கள்ல, இதை பற்றி தெரிஞ்சவங்க, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரானுக்கும் அமெரிக்கானுக்கும் வந்துட்டு சண்டைகள் பிரச்சனைகள் நடந்துட்டுருக்கு முஸ்லீம், அதனால அவருக்கு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் எவ்வளோ ஒரு தவறான விஷயங்கிறது பாருங்கள். அப்போது வெளிநாடு வந்து எல்லா விதத்துலேயுமே அவங்க வந்து சரியாக இருப்பாங்க, சரிங்களா? இந்த பாடி பில்டிங் பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒலிம்பியா டைட்டிலெலாம் வந்து வேறு லெவலு, சரிங்களா? அப்படி இருந்தும் அங்கேயே இந்த மாதிரி தவறுகளெல்லாம் நடக்குது. அப்போது இந்தியாவை சொல்லவே தேவையில்லை நண்பர்களே, இந்தியாவை சொல்லவே தேவையில்லை. இப்போ ஏன் நான் ஒருத்தனை ரெடி பண்ணுறேன்னு வைங்களே, எனக்கு தெரிஞ்ச ஜட்ஜு அங்கே ஒரு 3-4 பேர் உட்காந்தாங்கன்னா நான் ரெடி பண்ணுறவனுக்கு டைட்டில் கொடுத்துருவாங்க.
நான் ரெடி பண்ண விட அட்டகாசமான பாடியோடு வருவாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஏன் நம்மளுடைய ஃபிட்னஸ் ஐக்கான் ராஜா போரான் அவர்கள் அவர் சண்டைக்கு போனார்ப்பா. இப்போ ஏதோ காம்படிஷனில் கன்னியாகுமரியில் அவர் ரெடி பண்ண பையனுக்கு கொடுக்கலான்னு சண்டைக்கு போனார். லுங்கி கட்டிட்டு ஸ்டேஜில் ஏறிட்டார். அதுக்கு சொல்கிறாங்க, நீ லுங்கி கட்டிட்டு ஏறக்கூடாது அப்படின்னா இது பாரம்பரிய உடை அப்படின்னு அவர் அங்கே வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் ஸ்டேஜில் இருந்தாலும் இறக்கிட்டாங்க. அது அந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் நடந்துகிட்ருக்கும். இங்கே வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பாடி பில்டர்ஸை கஷ்டப்பட்டு தான் உடம்பு மேலே பணத்தை போட்டு டெடிக்கேட்டடாக இருந்து தண்ணி குடிக்காமல் குளிக்காமல் ஒரு மாதம் வரைக்கும் குளிக்காமல் இருக்கவங்கெல்லாம் இருக்காங்க பாடி பில்டரு. சரியா? ஒரு வேளை கல்யாண மாணவராக இருந்தால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடாமல் 3 மாதம் 4 மாதம்னால இல்லற வாழ்க்கையில் ஈடுபட மாட்டாங்க. இதற்கு உண்டான ஆதாரமான வீடியோஸ் எல்லாம் நிறையா இருக்குது யூடியூப்பில், எடுத்து போட்டால் போடலாம், எல்லாம் ஹிந்தியில் தான் இருக்குது. சரிங்களா? இப்படியெல்லாம் டெடிகேட் பண்ணி போய் ஸ்டேஜில் ஏறினா அங்கே இருக்கவன் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஏய் இங்கே வா, ஏ நீ அங்கே போ, ஏ என்ன இது? நான் வந்து இந்த ஸ்டெராய்டு போட்டு இந்த பந்தா பண்ணுறவங்க இந்த இந்த அவங்களுக்கு தான் நான் எதிரானவன். தன்னுடைய வாழ்க்கையை பாடி பில்டிங்காக அர்ப்பணித்து டெடிக்கேட்டடாக இருக்கிறவங்கள செல்யூட். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் என்ன வேணாலும் நடக்கலாங்கிறது தெரியும். அவங்களுக்கெல்லாம் உயரம் பணையம் வச்சு தான் பண்ணுறாங்க. எப்படியாவது இந்த பாடி பில்டிங்கை வச்சு நம்ம முன்னாடி வந்துட மாட்டோமா அப்படிங்கிறதுக்காகத்தான் அவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு செல்யூட்டு. நான் அதெல்லாம் தப்பே சொல்ல, அவங்க மேலெல்லாம் ரெஸ்பெக்ட் இருக்குது. இன்றைக்கும் எனக்கு என்ன ஆதங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பசங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது இல்லையே, பாடி பில்டிங் பொறுத்த வரைக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது இல்லையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தான். எப்படியாவது இதில் முன்னேறி வர மாட்டோமான்னு. இப்போ அரவிந்த் ஸ்பாட்டைக்காரெல்லாம் வேறு லெவல் பாடி. இப்போ அவர் எங்கன்னே தெரில, அவர் ஆள் என்ன ஆனாருன்னே தெரியல. யூடியூப்பில் பார்த்தோம்னா அவர் வீடியோஸ் எல்லாம் வரும். இப்போ எந்த ஒரு இன்டர்வியூவுமே வரதில்லை. அப்போ அந்தந்த டைமுக்கு தான் ஒரு பாடி பில்டர் வந்து உயிரோடு இருக்கிறாரா பெருமை, மதிப்பு எல்லாமே. இறந்துட்டாரா ஒன்றும் இல்லை. இப்போ இந்த குமான், வீரேந்தர் குமான் அவருடைய ஃபோட்டோ போடுறோம் பாருங்க. அவருடைய வயிற்று பகுதியில் புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக இருக்கும். அதை வட்டமிட்டு காமிச்சிருக்கிறேன், நீங்கள் அதை பாருங்கள். அப்போ இந்த டெடிக்கேட்டடாக பாடி பில்டிங்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறவங்கள நீ அங்கே போ இங்கே என்ன இது? அட வெயிட் லிஃப்ட்டுங்க, வெயிட் லிஃப்ட் டெட் லிஃப்டில் வெயிட் லிஃப்ட் பண்ணியிருக்கிறார் அவர். என்ன தெரியுமா பரிசு கொடுக்குறானுங்க? அட இவ்வளோண்டு டப்பாங்க, டப்பா பீனட் பட்டர் கொடுக்குறானுங்க. அவர் ஃபஸ்ட்டு ஜெயிச்சிருக்கிறாரு. எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம் பீனட் பட்டருங்க. ஏன் இவ்வளோ உடம்ப தயார் பண்ணுறவருக்கு இவ்வளோ பணத்தை போட்டு தான் உடம்புக்கு தயார் பண்ணாருல்ல, எவ்வளோ செலவு பண்ணியிருப்பார் பாடியை ரெடி பண்ணுறதுக்கு. அந்த வெயிட் லிஃப்டிங் ட்ரைனிங்க்கே எவ்வளோ செலவு பண்ணியிருப்பார், அது தூக்கிறதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த்து வேணும், அதற்கு உண்டான உணவுக்கு அவர் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பார். ஜெயிச்சதுக்கு பீனட் பட்டர் கொடுக்குறானுங்க பக்கிங்க. நம்ம முனுசாமி அண்ணா சொல்கிறாருங்க, அட எனக்கு பைக் தரேன்னா எனக்கு தரல அப்படின்னு.
IFBB bro card வாங்கினார் ஒருத்தர், சரிங்களா? இங்கே தான் டெல்லியிலேயே ஏதோ பிரகதி மைதான், இப்போ பாரத் மண்டபம்னு மாற்றிட்டாங்க. இங்கேயோ மும்பையிலையோ நடந்திருக்கு, இல்லை சண்டிகர் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அவர் பஞ்சாபி, சண்டிகர் அங்கே நடந்திருக்குது. 50,000 ரூபா கொடுத்துருக்காங்க காசு. அதாவது இந்த 50,000 ரூபாய்க்கு உண்டான சப்ளிமெண்ட்டும் உனக்கு கிடைக்கும்னு இருக்காங்க. கிடைக்கல, சப்ளிமெண்ட்டும் கிடைக்கல. அவர் உடம்புக்கு எக்கச்சக்கமாக செலவு பண்ணியிருக்கிறார். இப்போது இந்த ஒலிம்பியாவுக்கு போன பாடி பில்டர்ஸ் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? லட்சத்தில் கோடியில் செலவு பண்ணியிருப்பாங்க பாடிக்கு. ஆனால் அவங்களுக்கு கிடைச்ச ப்ரைஸ் மணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சொற்பமான ப்ரைஸ் மணி. நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த வருஷம் 3 இந்தியர்கள் மிஸ்டர் ஒலிம்பியாவுக்கு போயிருக்கிறாங்க, அவ்வளோதான். அடுத்த வருஷம் இவங்க திரும்ப கலந்துக்குவாங்களான்னு பார்த்தா தெரியாது, சரிங்களா? அப்போ இந்த பாடி பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு லக்கு தான். இந்த கவர்மெண்ட் வேலையாகட்டும், ஒரு இதாகட்டும், ஒரு பேர் புகழாகட்டும், ஒரு லக்கு தான். கேரளாவில் விற்கிறாங்கல்ல லாட்ரி சீட்டு, அந்த மாதிரி எத்தனை லட்சக்கணக்கான பேர் அந்த லாட்ரி சீட்டை வாங்குவாங்க, ஒருத்தனுக்கு தான் விழும். அந்த மாதிரி தான் அந்த பாடி பில்டிங். உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா டிமோட்டிவேட் பண்ணவே இல்லை. ஒருவேளை இதற்குண்டான செலவெல்லாம் அந்த ஒலிம்பியாவே ஏற்றுக்குதாங்கிறது கூட எனக்கு தெரியாது. அப்படி ஒரு வேளை ஏற்றுக்காத பட்சத்தில் ஃப்ளைட்டு செலவு எல்லாமே இவங்களுக்கு தான். ஏற்றுக்கிட்டா ஓகே, அப்படி ஏற்றுக்கலன்னா அப்போ பாருங்கள். அப்போது எதுலேயுமே ஒரு உண்மை கிடையாது. இந்தியாவிலலாம் ரொம்ப ஒஸ்ட்டு, ரொம்ப ஒஸ்ட்டு. தனக்கு ஃபேவரானவனுக்கு டைட்டிலை கொடுத்துட்றாங்க, சரிங்களா? இது மட்டும் இல்லை நண்பர்களே, ரியாலிட்டி ஷோன்னு நடக்கிற எல்லா ஷோலையுமே பித்தலாட்டம், பொய்ய பித்தலாட்டம், ஏமாத்து எல்லாமே. நீங்கள் அதில் போட்டியாளர்களை தேர்வு செஞ்சு உள்ளே போகும்போதே அந்த சேனலே சொல்லிருமா, நீ அவனுக்கு டைட்டில் கொடு, ஃபர்ஸ்ட் அவனுக்கு கொடு டைட்டில் அப்படிங்கன்னா. இதை வந்துட்டு நான் இங்கே டூரிஸ்டில் வேலை செய்யும்போது ஒருத்தர் வந்தார். அவரு ஜட்ஜாக நிறையா ஷோவில் இருந்திருக்காரு. அவர்கிட்ட கேட்கும்போது அவர் தான் சொன்னார், ஆமாப்பா அது சொல்லிடுவாங்கப்பா. அது அதாவது ஒரு 5-6 வருஷம்னு நினைக்கிறேன், 5-6 வருஷம் 7-8 வருஷமே இருக்கும். ஆனந்த் அப்படின்னு வந்து விஜய் டிவியில் ஒருத்தர் கலந்துக்கிட்டார். அவர் பாடின பாட்டில் எஸ்பிபியே அழுதுட்டார். எஸ்பிபி பாடின பாட்டை அந்த தம்பி பாடினார், இவர் அழுதுட்டார். உன்ன மாதிரி கூட நான் பாடலைன்னாரு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அந்த தம்பி வந்து ஏற்கனவே வந்து பிளேபேக் சிங்கர், பின்னணி பாடகரா, கேரளாவில் நிறைய படத்தில் பாட்டு பாடியிருக்காரு. அவரை கூப்பிட்டு டைட்டில் வின்னர் கொடுத்துட்டாங்க. அன்னைக்கு அவர் ஆல்ரெடி சிங்கர் தான், அதுக்கு வேற யாராவது கொடுத்துருந்தா கூட அவங்க லைஃப் கொஞ்சம் முன்னாடி போயிருக்கும். இதெல்லாமே திட்டமிட்டு ஏமாற்றக்கூடிய செயல்கள் தான், சரிங்களா? அது மட்டும் இல்லை, இப்போ இந்த பிக் பாஸ் இருக்கிறதுலே கேவலமான ஷோ. ஒட்டுமொத்த கழுசடைகளையும் கூப்பிட்டு இப்போ இந்த சீசனு, சரிங்களா? நான்லாம் பார்க்குறதே இல்லை, பார்த்தா எனக்கெல்லாம் ஒரு மாதிரி உடம்பு அரிக்கும். அது அந்த திவாகாரெல்லாம் பார்த்துட்டேன்னு வைங்களேன், வாஷ்ரூம் கூட போக முடியாது அந்த மாதிரி அந்த மூஞ்சியெல்லாம், சரிங்களா? இவனுங்களையெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஷோ, அதுக்கு அவர் வந்து உட்காந்து கை தூக்குனதுக்கு விஜய் சேதுபதிக்கு கோவம் வந்துருச்சு. எல்லாரும் எந்திரிச்சு நின்று சொல்கிறாங்க, ஏன் நீங்கள் உட்காந்து தான் சொல்லுவீங்களோ அப்படின்னு. அடேப்பா, இதை விட இந்த டாபிக் எங்கெங்கேயோ போகுது, ஆனால் எல்லாத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. ஹிந்தி பிக் பாஸ்லைங்க அந்த ஜுபேர் கானா அப்படின்னு ஒருத்தங்க, அந்த ஜுபேர் கானை சல்மான் கான் வந்து தெருக்கு குத்தா பனாதுங்க அப்படின்னு, அதாவது உன்னை நாய் மாதிரி கேவலப்படுத்தி உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்க ரியாலிட்டி ஷோக்கு கூப்பிட்டு அவனை கேவலப்படுத்தி கடைசியில் அவனுக்கு பட வாய்ப்புகள் எல்லாம் இல்லாமல் அவங்க அம்மா இறந்து போய் இந்த ஆள் சூசைடு பண்ண போய் எத்தனை பிரச்சனை. ஒரு ரியாலிட்டி ஷோக்கு கூப்பிட்டு பிடிக்கலையா வெளியில் அனுப்பிச்சுடு, உன்னை பாடுறா என்ன பண்ணுறேன்னா சல்மான் கானுடைய பவரை காமிச்சு இன்னைக்கு அந்த ஆள் இருக்காரா செத்தாருன்னு கூட தெரியல. எல்லாம் சொல்லுவாங்க பிக் பாஸ் போயிட்டா வேற லெவல் அப்படின்னு, ஒன்றும் கிடையாது, ஒரு ஹேரும் கிடையாது, சரிங்களா? அதனால நண்பர்களே, இந்த வீடியோலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா, ஒன்றும் இல்லை, ஒன்றுமே கிடையாது. கஷ்டப்பட்டுட்டே இருக்கும், நமக்கு லக்கு இருந்தால் முன்னாடி வருவோம், இல்லைன்னா ஒன்றும் இல்லை. எல்லாத்துலேயுமே பாலிடிக்ஸ் இருக்குது. நம்முடைய வாழ்க்கை என்ன, பாடி பில்டிங் பொறுத்த வரைக்கும் ஒன்றும் தெரியாது. ஆடி சூப்பன் ஜெயிக்க வேண்டியது அவருக்கு கொடுத்துட்டாங்க. அதனால நண்பர்களே, நான் எப்போதுமே சொல்கிறது தான், நீங்கள் முழு அர்ப்பணிப்போட பாடி பில்டிங்க்கு பண்ணுறீங்களா, பண வசதி இருக்கா, நிச்சயமாக பண்ணுங்க. அதனால் உங்களுக்கு இழப்புகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு பொருளாதார அடிப்படையில் நீங்கள் நல்ல நிலைமையில் இருக்கீங்களா, சந்தோஷம், தாராளமாக போங்க. ஆனால் இந்த கடன் வாங்கி அதை வாங்கி இதை வாங்கி பண்ணிவிட்டு டிப்ரெஷனில் போயிட்டு லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்க வேண்டாம். பந்தாக்காக ஒரு சைக்கிள் ரெண்டு சைக்கிள் போட்டு கையை இவ்வளோ பெருசு வச்சுட்டு தெருவில் நடக்கிறது, சட்டை கழட்டிட்டு நடக்கிறது, பெண்கள் முன்னாடி தன்னுடைய இதை காமிக்கிறது. இப்போ நம்ம அண்ணா ஒருத்தர் இருக்கார், தாத்தா, ஒர்க் அவுட் வீடியோலாம் சொல்லி தருவார், சரிங்களா? அவர் அனாபாலிக் ஸ்டெராய்டு போட்டவர் தான். இப்போ எப்படியும் ஒரு 50-55 வயசுக்கு மேலே இருக்கும். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஏய் நல்லா ஒழுக்கமாக இருந்துக்குங்க. ஒரு பொண்ணு ஃபேஸ்புக் காலிலிருந்து எனக்கு பொம்பளையான் ஃபேஸ்புக் காலிருந்து ஃபோன் பண்ணி என் புருஷன் வெளிநாட்டில் இருக்கார் வாங்க அப்படிங்கிறான். இந்த கேன்னு சொல்லக்கூடிய அந்த பசங்க வந்தாலும் டெய்லி மெசேஜ் பண்ணுறாங்களா. இது வந்து இவர் வெளியில் சொல்லவே வேண்டாம். இது எதுக்கு சொல்கிறாரு, ஏன்னா வரும் அந்த மாதிரி மெசேஜ். இது வந்து பாடி பில்டர்களுக்கு இயல்பாகவே வரும், சரிங்களா? அதனால நண்பர்களே, இயற்கையான பயிற்சி என்றைக்கும் நல்லது. நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, சாப்பிடுங்க. இதே தான் நான் எல்லா வீடியோனும் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் உடம்புக்கு மேலே எவ்வளோ பணம் செலவு பண்ணாலும் அது ரிட்டர்ன் நம்ம எடுக்க முடியாது.
சரிங்களா? எல்லா விளையாட்டு துறையிலுமே நம்ம விளையாண்டோம்னா கோடி கோடியாக பணம் கிடைக்கும். பாடி பில்டிங்கில் மட்டும் நம்ம கோடி கோடியாக நம்ம உடம்புக்கு செலவு பண்ணிக்கணும், சொற்ப பணங்கள் கிடைக்கும். இவங்க சம்பாதிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைட்டிலை வச்சு நிறையா இதுக்கு ப்ரொமோட் பண்ணுவாங்க. அதன் மூலமாக இவங்களுக்கு பணம் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு ஜிம் எக்யூப்மெண்ட்டுக்கு ப்ரொமோட் பண்ணுறது, இல்லைன்னா ஒரு ஜிம்மு கம்பெனிக்கு வந்துட்டு அம்பாசிடராக இருக்கிறது, இந்த மாதிரி இருந்து சம்பாரிச்சுக்குவாங்க. அது எல்லாத்துக்கும் கிடைக்குமானா கிடைக்காது. பெரிய பெரிய பாடி பில்டர்களுக்கு தான் கிடைக்கும். சரிங்களா? அதனால் இந்த அரசியலுங்கிறது எல்லாத்துலேயுமே இருக்குது. எங்கேயுமே திறமைக்கு வந்துட்டு முன்னுரிமையான்னு பார்த்தா அது ஒரு சில வேலைகளில் கிடைக்குது, சில வேலைகளில் கிடைக்கிறது இல்லை. சரிங்களா? நல்லா பயிற்சி பண்ணுங்கள், சந்தோஷம் பாருங்கள், சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க, அவ்வளவுதான். நன்றி.